Welcome to Amutharani Rathinavel kitchen. தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து என்னென்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை, குருவாரம். இன்றைக்கி வந்து காலையில் தோசை தோசை இது மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம் க காலையில். மத்தியானம் வந்து சூடான சாதம் சூடான சாதம் இது இது பொன் பசலிக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு. பசலிக்கீரை சூப்பராக பசலிக்கீரை நீட்டாக கட் பண்ணி அலசிட்டு கடுகு சீரகம் பூண்டு தட்டி போட்டு பாசிப்பருப்பு லேசாக வறுத்துட்டு அலசிட்டு லேசாக வறுத்துட்டு கீரையை நல்லா அதில் அலசிட்டு நல்லா வதக்கிட்டு நீட்டாக தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி ஒரு கூட்டு, நீட்டான பாசிப்பருப்பு பாலாக்கீரை கூட்டு, பசலிக்கீரை கூட்டு கூட்டு ஒரு வந்து சூப்பரான பசலிக்கீரை கூட்டு நல்லா சூப்பராக நல்லாயிருக்கு. இது முட்டைக்கோஸ் கூட்டு வெள்ளையாக பொரிச்சிருக்கோம். கடுகு சீரகம் வெங்காயம் கடலப்பருப்பு எல்லாம் போட்டு வெள்ளையாக பொரிச்சிருக்கு, சூப்பராக இருக்கும். தட்டைப்பயிர் காராமணி சூப்பரான தட்டைப்பயிர் ஒரு மூணு பேர் தக்கன ஒரு நூறு நூறு இது தட்டைப்பயிரை நீட்டாக வறுத்துட்டு அலசிட்டு வறுத்துட்டு நீட்டாக ஒரு லைட் புளி போட்டு ஒரு காரக்குழம்பு, சூப்பரான ஒரு காரக்குழம்பு. தக்காளி சோம்பு மிளகு பூண்டு போட்டு குழம்பு பொடி மிளகா பொடி மஞ்சத்தூள் போட்டு நீட்டாக லைட் புளி போட்டு நீட்டாக ஒரு குழம்பு. தக்காளிலாம் அரைச்சிட்டோம். தக்காளி மிளகு சோம்பு பூண்டு போட்டு அரைச்சிட்டு இந்த புளி தண்ணி இதெல்லாம் போ கொஞ்சோண்டு புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, லைட் புளி, வெங்காயம் தக்காளி தான், காய் எதுவும் போடலை. ப்ளெயினாக நல்லா நீட்டாக நல்லாயிருக்கு பாருங்கள், சூப்பராக நல்லா நீட்டான ஒரு குழம்பு, சூப்பரான ஒரு காராமணி குழம்பு, முட்டைக்கோஸ் கூட்டு, ஒரு வந்து பாசி பாசிப்பருப்பு பசலிக்கீரை கூட்டு, ஒரு ஒயிட் சாதம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோமா தொடர்ந்து போட்டுட்ருக்கேன், நிறைய பேர் பாருங்கள். Amutharani Rathinavel கிச்சனில் போய் பார்த்தீங்கன்னா நான் சமையல் போட்டிருக்கேன், அத்தனையும் நீங்கள் பார்க்கலாம். ஸ்வீட் ஐட்டம் போட்டிருக்கேன், சமையல் பண்ணி காமிச்சிருக்கேன், எல்லா பிரியாணியும் போட்டிருக்கேன். இறால் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, எல்லா பிரியாணியும் போட்டிருக்கேன். பாருங்கள், தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தொடர்ந்து பார்த்தா தான் எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். பாய், வணக்கம். Welcome to Amutharani Rathinavel kitchen. காலையில் இட்லி சாம்பார் சாப்பிட்டாச்சு. மத்தியானம் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வந்து வெஜ் சமையல் தான். சூப்பரான டேஸ்டியான சமையல் என்னென்னு பார்ப்போம். எப்பவும் போல் ஒரு சூடான சாதம் சாதம் வந்து இது வந்து தட்டைப்பயிர் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. இது வந்து தக்காளி தொக்கு, வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு தொக்கு, சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் தக்காளி தொக்கு. இது வந்து சேனக்கிழங்கு சேனக்கிழங்கு நல்லா அவிச்சு எடுத்துட்டு கடுகு சோம்பு போட்டு அவிச்சு உப்பு போட்டு லைட்டாக போட்டு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு எடுத்துடணும் குழையாம. அவிச்சு எடுத்துட்டு கடுகு சீரகம் கடுகு சோம்பு போட்டு கரம் மசாலாத்தூள் மிளகாத்தூள் போட்டு பூண்டு தட்டி போட்டு உப்பு போட்டு லேசாக உப்பு போட்டு அப்படியே சுட சுட கிண்டி இறக்கிட வேண்டியதுதான். பூண்டு தட்டி போட்டு இது சாம்பார் லைட்டாக புளி போட்டு ஒரு அழகான சாம்பார். முருங்கைக்காய் கேரட் பீன்ஸ் போட்டு ஒரு அழகான சாம்பார், சூப்பரான சாம்பார். இன்றைக்கி இன்றைக்கி சூப்பரான சாம்பார். காலைல இட்லி சாம்பார் சாப்பிட்டோம். இது சாம்பார், சேனைக்கிழங்கு வறுவல், தக்காளி தொக்கு தக்காளி தொக்கு. இது வந்து ஒரு இது நேற்று வச்சது அப்படியே கொஞ்சம் இருந்து போச்சு, தட்டைப்பயிறு குழம்பு. இது வந்து ஒயிட் சாதம். தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், பாருங்கள். பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா பேர் பாருங்கள். இது சமைச்சும் காட்டியிருக்கேன், சமையல் பண்ணியும் காமி காமிச்சிருக்கேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். அவ்வளோதான், டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். Amutharani Rathinavel கிச்சன் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சமையல் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். அப்புறம் என்ன வேறு என்ன ஸ்வீட் ஐட்டம், பிரியாணி ஐட்டம் எல்லாமே ச சமைச்சு காட்டியிருக்கேன், சமையல் பண்ணி காட்டேன். டெய்லி போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஒரு நீட்டான அழகான சாம்பார் சூடாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். காலையில் வந்து இனிமேல் சாமிக்கு பூ போட்டு சாமி விளக்கேற்றி கும்பிடணும். அவ்வளோதாம்மா. பாய். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். பாய், வணக்கம். எல்லாத்தையும் மூடி வச்சிடலாம். அவ்வளோதாம்மா, பாய்.